எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு நாட்டில் ஒரு அரசருங்க, ஒன்றும் எதிரிக அது இது எதுவும் பிரச்சனை இல்லாமல் ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து நிறைய காவலர்கள்லாம் அரண்மனையில் இருப்பாங்கல்ல. ஒரு காவலரை வந்து அரசர் பார்க்குறாரு, இவர் ஜாடியிலே இருக்கிற மாதிரி தெரியுது. கூப்பிட்டு நல்லா பார்க்குறாரு. இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டு அந்த மீசை கீசையெல்லாம் ஒதுக்கிட்டு இங்கே வான்னு சொல்லி பார்க்குறாரு. ஏறத்தாழ இவர் மாதிரியே இருக்காப்பிள்ளைங்க. இவருக்கு வந்து பொழுது போகணும்ல, நாட்டுக்கு ஒன்றுமே பிரச்சனையே இல்லை, நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்காரு. பொழுது போகணும்ல, அதுக்காக என்ன பண்ணுறது, அந்த காவலாளியை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு போய் அது மீசையெல்லாம் இவர் மாதிரியே மீசையை வச்சு விட்டு ஒதுக்கி அப்பப்போ என்ன பண்ணுறது, அந்த காவலாளியை வந்து அரண்மனை அரண்மனையில் உட்கார வச்சிட வேண்டியது, சேரில் உட்கார வச்சிட வேண்டியது. அரசனுடைய அந்த சேரில் வந்து அந்த காவலாளியை எல்லா நகை கிகை எல்லாம் இந்த அரசர் மாதிரியே போட்டு விட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டு அதில் உட்கார வச்சு அரியணையில் வந்து அந்த காவலாளியை உட்கார வச்சிடுறது. இவர் வந்து அந்த காவலாளி மாதிரியே மீசையெல்லாம் நல்லா பெருசாக வச்சுட்டு கையில் ஈட்டி பிடிச்சிட்டு காவலாளி மாதிரி நின்றுக்கிறாரு. இந்த வர்றவங்களுக்கு வந்து என்ன தெரியும், அரியணையில யார் உட்காந்துருக்காங்களோ அவங்கள தான் அரசர் நினைப்பாங்க. வர்றவங்க அந்த அரசரையே வந்து கும்பிடுவாங்க, அவரும் பதிலுக்கு கும்பிடுவாரு. இவரு நின்று பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பார், பாரு அப்படின்னு சொல்லி அந்த அதை பார்த்து சிரிப்பார். இவரு அதுக்கு ஒரு டைம் பாஸ். இந்த மாதிரி அடிக்கடி அந்த காவலாளியை கூப்பிட்டு வந்து அரியணையில உட்கார வச்சுட்டு இவர் வந்து அந்த காவலாளி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு மீசையை நல்லா பெருசாக வச்சுக்கிட்டு நின்றுக்கிறது, இப்படி வேடிக்கை பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போ வந்து ஒரு நாள் வந்து ஒரு காவ ஒருத்தர் வர்றாரு, ஒருத்தர் அரசரை பார்க்க வர்றாரு. வந்து அந்த அரியணையில இருக்கார்ல அந்த அரசரை பார்த்து கும்பிடுறாரு. இவருக்கு வந்து ரொம்ப சிரிப்பு அடக்க முடியாம வந்துருது. இந்த காவலாளி வேஷத்தில் இருக்காரு, இந்த அரசருக்கு சிரிப்பு வந்து அடக்க முடியல. அடக்க முடியாம கெ கெ கென்னு சிரிச்சிடுறாரு. சிரிச்சதுமே என்ன பண்றாப்புல, இதுதான் சாக்குன்னு அந்த காவலாளி அரியணையில வேஷத்துல உட்காந்துருக்காப்புல அரசர் வேஷத்துல, அவர் வந்து காவலாளிகள் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அரச வேலை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இவர் கெக்க புக்குன்னு சிரிக்கிறார் பார், இவரை கொண்டு போய் சிறைச்சேதம் பண்ணுங்க அப்படின்றாப்புல. அவங்களுக்கு என்ன தெரியும்? அரண்மனையில் இருக்க இந்த இந்த மேட்ரு வந்து அரண்மனையில் இருக்க யாருக்குமே தெரியாது. அரசருக்கும் அந்த காவலாளிக்கும் மட்டும்தான் தெரியும். கூப்பிட்டு, அவர் தானே இப்ப பதவியில் உட்காந்துருக்காரு, கூப்பிட்டு ரெண்டு மூணு காவலாளிகளை கூப்பிட்டு இங்க வாங்க, இவரு அரச வேலை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கெக்க புக்கன்னு என் பக்கத்திலேயே சிரிக்கிறாப்புல, இவர் கொண்டு போய் சிரச்சேதம் பண்ணுங்க அப்படின்றாப்புல. அவனும் இழுத்துக்கிட்டு போய் சிரச்சேதம் பண்ணிடுறானுங்க. இந்த வேஷத்தில் இருந்த அரசரை பர்மனண்டா அரசர் ஆயிடுறாருங்க. இது வந்துங்க கதையெல்லாம் இல்லைங்க, உண்மையிலேயே ஒரு காலத்துல இலங்கையில நடந்தது. சரிங்க, வேறொரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.